மாமா, ஐயோ அந்த வயக்காட்டை சுத்துறா சுத்துறான்னு என்ன ஏன் இப்படி இந்த பாடு படுத்துற நீ?
ஆ
என்னது ஏங்குற? அது என்னது கையில?
அது கையில் ஒரு கத்திரிக்காய் அரிஞ்சு பிடிக்கிட்டு வந்தேன். வா வா வா, வந்து வேலையை பாரு வா.
என்ன வேலை பார்க்க சொல்ற நீ?
இல்லை, அந்த ஒரு குண்டு அதை கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு நடவுன்ட்டா அது மயில் உருவுப்பா, அதை அங்கே விரட்டிக்கிட்டு உட்காந்துருங்க சும்மா இருக்க நேரம்.
மயிலும் நீ ஐஸ் பண்ணி கோரைக்காட்டு கூட்டிட்டு போக போற, நான் வரல.
ஏய், ஓரக்காட்டுக்குள்ளே இங்கே கூட்டிட்டு போகிறாங்க வாப்பா.
நீ இப்படி தான் நிறையா டைம் என்னை ஏமாற்றி வயலுக்கு வா வயலுக்கு வான்னு என்னை ஏமாற்றி கெடுப்பா கெடுக்கிற கோரைக்காட்டுக்குள்ளே.
எந்த பிள்ளை கோரக்காட்டுக்குள்ளே போய் கெடுப்பா கிடக்குறாங்க?
நான் என்னையால இந்த கோரைக்காட்டில் ஏன் ஊடு வாசலை வச்சுட்டு எது காட்டுக்குள்ளே கூட்டி வரேன்னு நான் கேட்குறேன்.
ஏ வெள்ளாம காட்டில் ஏதாச்சும் விளாண்டுப்பா.
என்ன அது வெள்ளாமா காட்டுங்கிறேன்?
அங்கே வேலை இருக்குப்பா, வேலை இருக்கு வா.
நீ நடிக்காத நீ. அதுதான் என்ன வேலை இருக்குன்னு கேளுங்க.
இதெல்லாம் விரட்டேவியா? வா வா.
சரி இரு வரேன், என்ன பண்ணுறாங்கன்னு மட்டும் நான் வாங்க, நான் உங்களுக்கு அப்படியே அப்பட்டமாக நான் வந்து இந்த வீடியோவை நான் போட்டு காமிக்கிறேன் வாங்க.
என்னத்தை பண்ணுறாங்க, என்னத்தை போட்டுட்டாங்க?
இங்கே வெள்ளையும் சொல்லையுமா நான் என்ன குளிக்கல கன்றாதையாக இருக்கிறேன் நான்.
இப்போ நான் கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படியே நான் வயலை பார்த்துட்டு, கல்யாணத்துக்கு போயிட்டு வயலை பார்த்துட்டு வரலான்ட்டு நான் வந்தேன். இந்த ரெண்டு அம்மா இதை வெடிச்சு இந்த மாதிரி இந்த இதெல்லாம் விரட்டி பார்த்துட்டு அதெல்லாம் நீ வரேன்னா
ஆ வாங்க, இங்கே பாருங்க, இதுக்கு அங்கிட்டு வாரி என்ன அதெல்லாம் வாரி, அதுக்கு அங்கிட்டு வாரி, இங்கே நான் வந்து கோரக்காடு.
ஆமாம் வாரி கோரக்காடு.
ஆ இப்போ என்னைய இப்போ கூட்டி கொண்டு போய் அன்னைக்கு ஒரு நாள் அப்படித்தான் இந்த புதரில் வச்சு செஞ்சாங்க.
ஏய், இது என்ன பழக்கம் இது?
இந்தா இப்போ இது உள்ளார இவர் கூட்டி போகல, இப்போ பாரு
நீ வேலையை பார்ப்பல, நீ அந்த ஆட்டுக்கு ரெண்டு தலையை ஓடி நீ அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்ட்டு கிடக்குறான். இது என்ன அது கூட்டிட்டு வந்தானே? இதெல்லாம் ஒடிச்சு கட்டிட்டு வாப்பா. நான் நம்ம ஏ
ஏலே ஒழுப்பா, நான்லாம் கட்ட முடியாது.
கட்ட முடியாதுன்னு என்ன பண்ண? ஆடு வளர்க்கணும் ஆடு வளர்க்கணும்னு சும்மா நடிச்சா வெள்ளாமை வளர்க்குறது கோரை வளர்க்குறதுன்னா
ம்
கொஞ்ச நேரம் வந்து இது வேலையை பார்த்தா தான் ஆகும்.
இப்போ எங்கே வந்து ஏங்க நல்லா கேட்டுக்கங்க, வாரிக்குள்ள வந்து என்ன வேலை பார்க்கறது மட்டும் நீங்களே சொல்லுங்க. வாரிக்குள்ள என்ன வேலை வந்து பார்க்கறது மட்டும் நீங்களே சொல்லுங்க. இப்போ மாமே வந்து வாரிக்குள்ள கூட்டிட்டு போறாங்க.
இல்லை, இந்த கோரைக்காடு ஓரத்தில் களை எடுக்க சொன்னோம்ல,
கோரக்காடு தான் வளர்ந்து கிடக்குதுல, என்னத்தெல்லாம் நீ புடுங்க போற களை?
நீ செடியெல்லாம் வந்து புடுங்குட்டா புடுங்கத்தா.
ஐயோ நான் புடுங்கல நீ நான்
இல்லை வாத்தா, நீ புடுங்காத்தா. போ, அந்த ஓரத்தில் இருக்கிறெல்லாம் புடுங்கு.
இங்க
வந்ததுக்கெல்லாம் ஒரு புடுங்கு அண்ணானு.
இந்த ஓரத்துல ஒண்ணுமே இல்லைங்க.
ஆ
இங்க பாருங்க, இந்த சைடு வந்து வாரிங்க, வாரி பாத்தீங்களா?
ஏய் ஓப்பலாங்கிட்ட வாரியை பார்த்தீங்களா? வாரியை பார்த்தது இல்லையா? அவங்க வாரியை பார்த்தே கீரியை பார்த்தேன்னு கிடக்குறேன். அவன் வாயா பாருங்க நல்லா. வெள்ளாம காட்டு இந்த வெயிலில் போட்டு 4 நாளாக இழுக்கடிக்கிறேன். சும்மானு பார்த்தியா விவசாயம்னா வெயில் தையல் ஒழுவ தான் செய்யும் வேர்வை. ஐயோ என்னமோ சுரக்கிறது, ஐயோ என்னமோ சுரக்கிறது. என்ன சுரக்குது?
சொரக்குது சொரக்குது.
வேர்வை சுரக்குத.
ஐயோ அப்பா, எனக்கு வேற வயித்த வேற கலக்குது.
போ போ, வந்து அங்கிட்டு போயிட்டு ஓடியா.
ஆ
இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அந்த அங்கிட்டு போயிட்டு வா.
நான் இங்கிட்டலாம் வரல.
ம் இந்த அங்கிட்டு போயிட்டு வா.
மாமா. ஐயோ அப்பா, ஏன் பிக்குதியே?
ஏய், விற்கிதுன்னா நீ வாப்பா, வந்து வேலையை பாரு வந்ததுக்கு.
போப்ப.
ஏ, நான் கொஞ்சம் பில்லு எடுத்துட்டு வரேன், வா நீ வா, கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு வா.
நீ போ, நீ பிள்ளை, நான் வரல, நான் போனாலும்.
சரி நீ வா, வேலை இருக்கு வா, நீ வா.
அண்ணனா அண்ணனா, ஐயோ ஐயோ, எப்பா இங்க பாருப்பா, நான் சொன்னாலும் சொல்ல நம்பளல.
ஏய், தாண்டிக்கிட்டு இருக்காதோ. ஏய் ஏய், தாண்டிக்கிட்டு இருக்கு. வேலை இருக்கு போலங்கிறேன், அங்கே படுத்துக்கிட்டு படுத்துக்கப்பா. ஆ வாப்பா ம்
இங்க பாருங்க, கோரக்காட்டுக்குள்ள தள்ளி விட்டாங்க. இந்த கோரக்காட்டுக்குள்ள தள்ளி விட்டாங்கப்பா, பாருப்பா, கோரக்காட்டுக்குள்ள தள்ளி விட்டாங்க.
வாப்பா. ஏ, ஆ பண்ணு, அதை ஆ பண்ணு முதல்ல.
எல்லாம் எல்லாம் நம்பிருங்க, கோரக்காட்டுக்குள்ள தள்ளி விட்டாங்க பாருங்க.
ஏய்
ஐயோ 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 ஐயோ, எப்பா நான் சொன்னேனா இல்லையா? என்னைய எப்படி பண்ண போறாரு மட்டும் பாருங்க. அப்ப என்னைய நல்லா பண்ணுவாரு.
ம்
அட பாவிகளா. ஏன் மாமா கைய கொடுவா, இங்க கொண்ட கைய கொண்ட. அப்ப வரியா இல்லையா? சரி அப்படியே படுத்தே கிடக்கட்டா.
ஏ, நீ வாப்பா இங்கே, நீ அங்கே இருந்துக்கிட்டு நீ வேலை இருக்கு வா, நீ அது அந்த இடம் வர வேணாம் வா.
இந்த
ம்
இடம் வேணா, நாங்க வேற இடத்துக்கு போறோம்.
ம்.
Tata, bye bye.